எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதிதினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜென்ரலாக நான் தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதில்ல அப்படிங்கிறது ஒருவர் என்கிட்ட குற்றச்சாட்டாகவே சொன்னார். அப்படி சொன்னால் ஒருத்தர் நல்லா செய்கிறாங்கன்னு ஒருத்தர் சரியில்லை அப்படின்னு நாம் சொல்கிறது மாதிரி ஆகிடும். அதனால் ஜென்ரலாக நான் சொல்லுகிறேன். அதனால் புதுசாக வந்தவங்க கொஞ்சம் சுமாராக சொல்லலாம், நல்லா பயிற்சி எடுத்தவங்க இன்னும் கொஞ்சம் நன்றாகவே செய்வாங்க. இப்போ இந்த தியான வகுப்புக்கு வந்து பயிற்சி எடுத்தவங்கன்னு சொல்ல முடியாது, வெளியிலையும் நல்ல பயிற்சியாளர்களாக இருந்து இங்கே வந்து கலந்து கொண்டவர்களும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக தான் செய்வாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது இன்னொருத்தங்க அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு எடுத்துக்கொள்ள வேண்டுகிறேன். அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே மேலே போகணும், வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான் சொல்வது. அதனால் ஜென்ரலாக எல்லாருமே நல்லா தான் செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டி வரும். இது மாதிரி ஒரு பொது குழுவிலே பொதுவான ஒரு மீட்டிங்கில் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சதுனால தான் நான் அப்படி சொல்லி கொண்டிருக்கிறேன். இதனால் பல சந்தர்ப்பத்தில் சில விரோதங்கள் கூட வந்திருக்கு. இது முற்கால என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் எடுத்துக்கொண்டது இது. அதனால் ஜென்ரலாக எல்லோரும் நல்லா செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன். இன்றைய நற்சிந்தனையிலே ஒரு மீண்டும் ஒரு கதை தான். ஆனால் இது வந்து ஒரு சின்ன கதை. குளிர்கால இரவு, வெளிநாட்டில் அந்த குளிர்கால இரவிலே மரத்தாலான கூரையின் கீழே புறாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறது. அந்த புறாலாம் நிறையா இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு சிட்டுக்குருவியால் வர முடியல. அதுங்கெல்லாம் மரத்தில் உட்காந்துருக்கு, அந்த கூரை இல்லை, அதுங்களுக்கு ரொம்ப குளிராக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அங்கெல்லாம் ஒரு 4:35 ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு குளிர்காலத்தில் பனி பொழிய ஆரம்பிச்சிடும். ஒரு இருட்டே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். 7 மணிக்கு நம்ம மார்கழி மாதத்தில் 11:30 12 மணி 2 மணிக்கு இங்கே எப்படி இருக்குமோ அது மாதிரி 7 o'clock அங்கே இருக்கும். அதனால் அந்த சின்ன சின்ன குருவிகளால் இருக்க முடியல. அது எங்கேயாவது போய் உட்காரணுன்னு பார்க்குது, இடம் இல்லை. ஆனால் நன்றாக சேஃபாக கொஞ்சம் கதகதப்போடு இருக்கணும்னா அந்த மரத்தாலான கூரைக்கு கீழே இருக்கக்கூடிய புறாக்கள் தான் இருக்குது. அதில் அதுக்கு தனக்கு அடைக்கலம் கொடுத்தா தான் அதால் போக முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இதுக்கு வந்து எல்லாம் ஓடி போய் கேட்குதுங்க இந்த குருவியெல்லாம், எங்களுக்கு கொஞ்சம் அதில் இடம் கொடுங்க, நான் எங்களால் குளிர் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி. அந்த புறாக்கள்லாம் என்ன பண்ணுது, இது எங்களை பார்த்துட்டு பாவம் சின்னது தானே, இதுங்கெல்லாம் இந்த குளிர் தாங்காமல் இந்த இரவே கூட இறந்து விடலாம். அது மாதிரி பல பறவைகள் அங்கே இந்த பனிக்காலத்திலே இறந்து விடுவதும் வாடிக்கையான ஒன்று தான். நிறையா நீங்கள் மார்னிங் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா மரத்துக்கு கீழே இறந்து விழுந்து கிடக்கும், அந்த குளிர் தாங்க முடியாமல். அது சரியான ஒரு அடைக்கலம் இல்லாத ஒரு பிரதேசத்தில் அது இருந்திருக்கும் ஒரு இடத்துல. அது மாதிரி இது கேட்டோன்னா அதுங்கெல்லாம் சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடத்துல அனுமதிக்குது. அது மட்டுமல்ல, அதுங்களுக்கு குளிர் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லி அதுங்கெல்லாம் நடுங்கணுன்னே தன்னுடைய இரண்டு இறக்கைகளையும் விரித்து அதுங்களை தனக்குள்ள அதுங்களை இருக்கிறதுக்கு அனுமதிக்கின்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவைகள் தள்ளப்படுகின்றன. அந்த இறக்கைக்குள்ளே எத்தனை போக முடியுமோ அத்தனை சிட்டுக்குருவியெல்லாம் உள்ளே போய் உட்காந்துக்குது. அந்த புறாக்கள் அவர்களுக்கு ஒரு கதகதப்பை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. இது இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போதே ஒரு புறா மட்டும் கொஞ்சம் கோளாறு பண்ணுது. நீ இந்த இடத்த கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நமக்கு இருக்காது, கொஞ்சமாக இருக்கிற இடத்துல அதுங்க வந்துருச்சுன்னா நம்ம இருக்க முடியாது, நம்ம வெளியில் போகிறாப்புல ஆகிடும், நீ அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாதாடுகிறது. மற்ற அந்த புறாக்கள்லாம் என்ன சொல்லுது, இல்லை இல்லை அதுங்க பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி மறுத்து விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருது. இல்லை இல்லை நான் சொன்னதை நீங்கள் கேட்கல, பாருங்கள் காலையில் என்ன ஆகுதுன்னு, நாளைக்கு நம்மளாம் உயிரோட இருக்குமோ இல்லையோ தெரியல அப்படின்னு சொல்லி அது திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்குது. அது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. இதுங்கெல்லாம் கேட்க மாட்டேங்குது மற்ற புறாக்கள்லாம். அந்த மாதிரி ஒரு புறா மட்டும் அதில் தனித்து தனக்கு அந்த மாதிரி ஒரு அடைக்கலம் கொடுப்பது பிடிக்கவில்லை என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறது. நீங்கள் உதவக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். மற்ற புறாக்கள்லாம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த குருவிகளை அரவணைத்து கொண்டன. மறுநாள் காலையில் உதவி செய்த புறாக்கள் அனைத்தும் உயிர் பிழைத்து இரை தேட சென்று விட்டன. குருவிகளும் அணைத்து கொண்டதால் ஒன்றின் வெப்பம் இன்னொன்றுக்கு கடத்தப்பட்டு அவையும் குளிரில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொண்டன. எல்லாமே உயிரோடு இருக்கின்றன. ஆனால் ஒரு புறா மட்டும் இறந்து விட்டது. அது எதுனா அடைக்கலம் தரக்கூடாது அப்படின்னு சொன்னிச்சுல, அது இறந்து விட்டது. யாருக்கும் அடைக்கலம் தராதீர்கள்னு சொன்னது. ஏன்னு சொன்னால் அது அடைக்கலம் கொடுக்காதனால தன்னுடைய உடலில் இருக்கிற உஷ்ணம் அதுக்கு பத்தலை, அந்த குளிரில் அது மட்டும் இறந்து விட்டது. ஏன்னா இன்னொரு சிட்டுக்குருவியோ ஏதோ ஒன்று அதோட இணைந்து இருந்திருந்ததுன்னா அதனுடைய உடல் தன்னுடைய வெப்பம் அதுக்கு கடத்தும், பரஸ்பரம் அந்த கடத்துதல்னால அந்த வெப்ப கடத்துதல்னால அவைகள்லாம் உயிர் பெற்றன அப்படிங்கிறது மாதிரி அந்த சின்ன கதையை ஒரு பெரிய கதாசிரியர் எழுதியிருக்கிறார். யாருக்கும் உதவ மாட்டேன் என்று சொன்ன அந்த ஒரு புறா மட்டும் குளிரில் உறைந்து இறந்து போனது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அது இது ஆக்சுவலாக எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு கதை. இது எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன் இந்த கதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிற நீதி அப்படின்னு சொல்லி. பிறருக்கு உதவுவது என்பது பொதுநலம் மட்டுமல்ல, அதிலே ஒரு சுயநலமும் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லப்படுகிறது. தர்மம் தலைகாக்கும் என்ற பெரியோர்களின் வாக்கு வெறும் வார்த்தை அல்ல. ஓரிடத்தில் நாம் செய்யும் தர்மம் மற்றோரிடத்தில் நம்மை காக்கும் அப்படிங்கிற உண்மையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் கூறினார், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செய்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். பிறருக்கு உதவி செய்பவனே உயிர் வாழ்பவன், உதவி செய்யாதவன் இறந்த பிணத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டார். நாம் எப்போதும் நம்முடன் தான் போட்டி போட வேண்டும், வேறு யாருடனும் போட்டி போட மாட்டேன் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா அந்த தனியாக பேசிய அந்த புறா அப்படி தான் நினைச்சது, அது சுயநல நோக்கு அப்படிங்கிறது தான் இந்த கதையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அடுத்ததாக இன்னொரு கதை அதே புஸ்தகத்தில் அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் அது ஆக்சுவலாக. ஆனால் பல நாட்களாக தொகுப்பிலே வந்த ஒரு சோவியத் யூனியன் புக்கில் வர்றது தான் வச்சுங்களேன். வெளிநாட்டில் சில வேட்டைக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, பிடித்து வைந்த நாய்கள், இந்த நாய்களெல்லாம் பழக்கப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதாவது நாய்களை காட்டில் பிடித்துட்டு வந்து அதை வந்து பழக்கப்படுத்தி இதை போலீஸ்க்கோ மற்றவங்க வீடுகளுக்கோ அதை விற்பனை செய்வது அந்த வேட்டைக்காரர்களுக்கு வழக்கம். அந்த நாய்களை பழக்கி கொண்டிருந்தார்கள். அது விரைவாக ஓடுவதற்கு பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றை விஞ்சி இன்னொன்று ஓடிக்கொண்டே இருந்தன. ஒரு நாள் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு, சரி நாம் இந்த நாயை ஒரு ரேஸ் மாதிரி விட்டால் என்ன அப்படின்னு சொல்லி, இந்த குதிரை ரேஸ்லாம் நடக்கும்ல அந்த மாதிரி நாய் ரேஸ் விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் முடிவுக்கு பண்ணுறாங்க. அப்போ அந்த இவங்க பிடிச்சிட்டு வந்த கூண்டுலேயே ஒரு சிறுத்தையும் இருக்குது. அந்த நாய்களோட அந்த சிறுத்தையும் அங்கே இருக்கிறது. அந்த சிறுத்தையும் சேர்த்து நிற்க வச்சு அந்த அந்த ட்ராக்கில் ஓடுறது மாதிரி அந்த ஒரு பிரதேசத்தை ஏற்படுத்தி இந்த நாய்களையும் சிறுத்தைகளையும் ஒன்றாகவே நிறுத்தி வச்சு கதவை திறஞ்சதுன்னா எல்லாம் ஓட துவங்கி விட்டன. அந்த நாய்கள் எல்லாமே ஒரே பாய்ச்சலில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது நாய்கள் அப்படிங்கிறதுனால வேக வேக வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் சிறுத்தை அந்த கூண்டில் உள்ள அப்படின்னு வெளியிலேயே வரல. என்னடா ஆச்சு இந்த குதிரை இந்த சிறுத்தைக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், ஏன் ஓடலை அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. அது ஏன் அப்படி ஓடலை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே புரியலை. ஆனால் ஒருத்தர் மட்டும் சொல்கிறார், அது என்ன காரணத்தினால அது ஓடலை அப்படின்னு சொன்னால், நான் சிறுத்தை அப்படின்னா நான் வந்து நாய் இல்லை, நான் யார் சிறுத்தையாக ஒரு ரேஸ் நடந்ததுன்னா நான் ஓடுவேன், அதே சமயத்தில் எனக்கு பசி எடுத்தால் மட்டுமே நான் ஓடுவேன், எனக்கான இரையை பிடிக்கவே ஓடுவேன். அப்போது சக சிறுத்தை குறுக்கே வந்து ஓடத் தொடங்கினால் அதையும் விஞ்சி நான் ஓடுவேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய கூறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிக்கிறார். மற்ற நாய்களுக்காக நான் பந்தயத்தில் ஓடுவதற்காக நான் பிறக்கவில்லை. அது மட்டுமல்ல, நான் எவ்வளவு வேகமாக ஓடுவேன் என்று எந்த நாய்க்கும் நான் ஓடி காண்பிக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு முடிச்சிட்டார். அதை கடைசியில் அதில் கொஞ்சம் சுருக்குன்னு கடைசியில் இருந்தாலும் அது என்னமோ உண்மைதாங்க. அதுபோல் நாம் நம் வேகத்தை நம் வாழ்வுக்காக கூட்டவோ குறைக்கவோ செய்ய வேண்டுமே ஒழிய நம் பெருமைக்கும் புகழுக்குமாக எண்ணி கண்டவர்களுடன் ஓடுவது வீண் வேலை என்பதை இந்த கதை நமக்கு நன்றாகவே தெரிவிக்கும். புகழ் பெருமைக்காக ஓடுவது போதை என்பதை புரிந்தவர்கள் அமைதியாக வாழ்வை ஓட்டி கொண்டிருப்பார்கள், பிறரை ஒப்பிட்டு வாழ மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நீதியையும் இந்த சின்ன கதையாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அவன் அதை படித்த நாமும் அதையே கூடுதலாக படிக்க வேண்டும். அவன் இவ்வளவு சம்பாதிச்சா நாமும் அதிகமாக ஓடி ஓடி சம்பாதிக்கணும். இப்படி எல்லாவற்றிலும் சுற்றி உள்ளவர்களை பார்த்து பார்த்து நாம் சூடு போட்டுக்கொள்வது தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அதிலிருந்து விலகி தனித்துவமாக என்னால் என்ன செய்ய முடியுமோ, அதே சமயத்தில் எவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமோ, இரண்டையுமே கலந்து தான் நாம் வாழ வேண்டும். அடுத்தவங்களை பார்த்து நாம் சூடு போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத அந்த சிறுத்தை நமக்கு உணர்த்துவதாகவே தோன்றுகிறது. மணி 6:40 ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து ஒரு சின்ன இன்னொரு கதை ஒன்று சொல்லுகிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு மனிதன் மிகவும் வருத்தமாக இருக்கிறான். அவன் சின்ன வயசுலேருந்தே அவனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தன. அதனால் அவன் ரொம்பவும் சோர்ந்து போய்விட்டான். அவன் வாழ்க்கையில் என்னடா செய்கிறது தெரில. அவன் சிறுவனாக இருந்தபோது அவனுடைய தந்தை இறந்து விட்டார். அதுக்காக அவன் வருத்தப்படுறான். நம்ம என்னடா பண்ணுறது ஒன்றும் தெரியல. எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் அம்மா, தனக்கு இரண்டு தங்கை, ஒரு தங்கை ஒரு தம்பியும் இருக்கிறான். அதனால் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் அவன் வாழ்க்கையில். வீட்டில் அனைத்து பொறுப்புகளும் மிக சிறிய வயதிலேயே அவன் மீது விழுந்து விட்டது. அவன் வளர்ந்து திருமணம் செய்து கொண்டான். கொஞ்சம் பெரியவனாக போனோடனே அவங்க வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுக்குறான். அவன் திருமணமும் செய்து கொள்கிறான். அந்த மாதிரி வந்து அவன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாயிடும், நாளைக்கு நாம் இன்னும் கொஞ்சம் உழைச்சா சரியாக வந்துடும் அப்படிங்கிறது அவனுடைய சிந்தனையாகவே இருக்கிறது. ஆனால் வாழ்க்கை எளிதானது இல்லையே.
அவன் எவ்வளவோ விஷயங்கள்லாம் செய்தாலும் வீடு கட்டுறான், நல்லா சம்பாதிக்கிறான், திருமணம் செய்து கொள்கிறான், ஒரு அலுவலகத்திலே பணியாற்றுகிறான், இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் அவனுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் போனது. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்தது புதுசாக ஒரு பிரச்சனை தொடங்கி கொண்டே தான் இருந்தது. அவன் வாழ்க்கையிலே அமைதியே இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவன் உணர ஆரம்பித்தான். ஏன்னா பொறுமை சகிப்புத்தன்மைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குமே எல்லை இருக்கிறது. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டு இருப்போம். ஒரு நேரத்தில் பார்த்தா அந்த பொறுமையை மீறி அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏப்பா நீ நான் அப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு எல்லை கோடு இருக்கும் பொறுமை சகிப்புத்தன்மைக்கும். அப்போ தான் அவங்க எரிச்சலாகி ஒன்று எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி இல்லைன்னா அவர்களை விட்டு விலக ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் இவனும் சோர்விட்டு விரக்தி அடைந்து அந்த மனிதன் ஒரு ஞானியான துறவிகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். ஒரு துறவியை சந்திக்கிறான். அந்த சோர்விட்டு விரக்தி அடைந்த மனிதனே அந்த ஞானி பார்க்குறாரு. அவர்கிட்ட சொல்கிறான், ஐயா, நான் இந்த உலகத்தை துறந்து உங்கள் சீடனாக விரும்புகிறேன். நான் இது வரைக்கும் வீட்டில் இருந்து என்னென்ன சாதிச்சேனோ அதெல்லாம் போதும், எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கு நல்ல கதிக்கு எனக்கு நீங்கள் வழி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த துறவிட்ட போய் கேட்குறான். என் வாழ்க்கை முடிவில்லாத பிரச்சனைகளாக தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது, நான் மிகவும் சோர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அமைதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த துறவி பார்க்குறார். ஓ அப்படியா, சரி, நீ என்னோட சீடனாக இருக்கலாம், ஆனால் முதல்ல உன்னை என்ன தொந்தரவு செய்கிறது அப்படிங்கிறத மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த மனிதன் என்ன சொல்கிறான், குருவே, என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருந்தது. சில நேரத்தில் நிதி பிரச்சனையாக இருந்தது, சில சமயங்களில் என் மனைவியுடன் பிரச்சனைகள், சில வேளைகளில் வேலைகள் நமக்கு ரொம்பவும் அடிக்கடி வந்து கொண்டிருப்பதனால அதுவும் ஒரு வேலை பளுவினாலே எனக்கு பிரச்சனைகள், மற்றும் வேறு சில சமயங்கள் வேறு ஏதாவது ஒன்றின் பின் ஒன்றாக பிரச்சனைகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. நான் ஒருபோதும் வெற்றி காண்பதே இல்லை. ஒன்றில் நம்ம தப்பிச்சு வந்தோம்னா இன்னொன்றில் மாட்ட வேண்டியதாக இருக்குது. சரி, இதுதான் லேசாக ஒரு கனகனப்பாக இருக்குன்னா அதுலேருந்து தப்பிச்சா பெரிய நெருப்பில் போய் நான் விட வேண்டியதாக இருக்குது, அதுலேருந்து தப்பிச்சா எரியிற தீயிலே விட வேண்டியதாக இருக்குது. இப்படி மாறி மாறி என் வாழ்க்கையிலே போராட்டம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. சோகமாகவும் கவலையாகவும் நான் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா சிரிக்கிறது கூட கொஞ்சம் நேரம் எனக்கு இல்லை, தொடர்ச்சியாக துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி விளக்கம் அவர்கிட்ட தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதுங்கிற மாதிரி சொல்கிறான். துறவி பொறுமையாக கேட்டுவிட்டு அவர் பதில் சொல்கிறாரு, சரி, இப்போதைக்கு என் குடிலில் என்னுடைய தங்கு அப்படின்னு சொல்லிட்டார். அவன் அங்கேயே அவர் கூட பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு சின்ன ஹட்டு போட்டிருக்காரு, அங்கே தங்கியிருக்காங்க. மறுநாள் காலை துறவி அந்த மனிதனிடம், வா போகலாம், நாம் வேற ஒரு கிராமத்துக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார்.
அவர் அங்கங்கேயும் போய் ப்ரீச் பண்ணுறது, அவங்க கொடுக்கக்கூடிய உணவுகளை உண்பது அப்படிங்கிறது தான் அவருடைய தொடர்ச்சியான வாழ்க்கையாக வைத்து கொண்டிருக்கிறார் அந்த துறவி. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அந்த இடத்த விட்டு இன்னொரு ஊருக்கு போகலான்னு சொல்லி போய்கொண்டிருக்கிறார்கள். வழியிலே ஒரு ஆறு குறுக்கே வந்து அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் அங்கே நின்று சிறிது நேரம் ஆற்றை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி கடக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த துறவி சொல்கிறார், நாம் ஆற்றை கடக்க வேண்டும், ஆனால் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறார். மனிதன் அதை கவனித்தான். அவர்கள் சிறிது நேரம் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரு 10 நிமிஷம், 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் ஆகிட்டே இருக்குது. அந்த ஆற்றை கடக்கவே இல்லை. குருவே, நாம் ஆற்றை கடக்க வேண்டும் என்றீர்கள், பிறகு ஏன் நாம் இங்கே சும்மா நின்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறான். அவர் சிரித்துக்கிட்டே சொல்கிறாரு, ஆறு வற்றி போவதற்காக நாம் காத்திருக்கிறோம், அது வற்றியவுடன் நாம் அதை கடந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டார் இவர். இவனுக்கு என்னடா சொல்கிற ஒன்று எப்படி சொல்கிறாரு, ஒரு பெரிய குருநாதர் இந்த மாதிரி ஆறு வற்றி நாம் கடக்கிறதுனா எவ்வளோ நாளைக்கு நிற்கிறது? இதில் என்ன பண்ண, காவிரி மாதிரி இருந்தால் கூட ஒரு 6 மாதத்துக்கு தண்ணி வரும். வற்றாத ஜீவநதியாக இருந்தால் கிருஷ்ணாவோ கோதாவரியோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னைக்கு அந்த வற்றி நாம் எங்கே போகிறது, நம்ம வாழ்நாளே முடிஞ்சு போயிடுமே அப்படிங்கிறது மாதிரி நினைக்கிறான். அந்த மனிதன் ஆச்சரியப்பட்டு அந்த குருவிட்ட கேட்குறான், குருவே, அது எப்படி சாத்தியம்? ஆறு தானாக வற்றாது, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அது வற்றுவதற்காக நாம் காத்திருந்தால் நாம் இங்கேயே என்றைக்கும் மாட்டிக்கொண்டிருப்போம், இங்கே தான் நாம் நின்று கொண்டிருப்போம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறான். அதை கடக்க நாம் முயற்சி செய்ய வேண்டாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறான். ஏன்னா அவனுடைய புத்திசாலித்தனத்தில் அவர்கிட்ட கேட்குறான். அவர் சொல்கிறார் சிரிச்சு கூட, சரியாக சொன்னாய், இதைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். அந்த துறவி மேலே என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கை இந்த ஆற்றை போன்றது, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் இந்த ஓடும் நீரை போன்றது தான், அது எப்போதும் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். உன் பிரச்சனைகள் தீரும் வரை நீ காத்திருந்தால் ஒருபோதும் முன்னேற மாட்டாய். கடினமாக இருந்தாலும் நீ அவற்றை எதிர்கொண்டு சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் நீ மறு கரையை உன் வாழ்நாளிலேயே அடைய முடியும் அப்படிங்கிறது மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு. நண்பனே, உலகை விட்டு ஓடிப்போவது உன் பிரச்சனைகளை தீர்க்காது. அது ஆறு வற்றுவதற்காக காத்திருப்பதை போன்றது. உலகை துறந்த பிறகும் வேறு வகையான பிரச்சனைகள் நம்மிடையே இருந்து கொண்டு தான் இருக்கும். எனவே நீ துறவியானாலும் இங்கும் பல பிரச்சனைகள் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். அதனால் நீ அங்கே இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருப்பதற்காக நீ இந்த உலகத்தை விட்டு தான் வெளியேற வேண்டும். ஆனால் நிம்மதியை தேடி அலையவே முடியாது. அதனால் வீட்டிற்கு திரும்பி செல், கஷ்டங்களை கண்டுகொள்ளாதே, அது பாட்டுக்கு அது இருந்து கொண்டிருக்கும். அவற்றை எதிர்கொண்டு தீர்வு காண். அதுதான் வாழ்க்கையின் முன்னேறுவதற்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு தன்னுடைய ஞானமாக அவனுக்கு போதிக்கிறார். துறவியின் செய்தியை கேட்ட அந்த மனிதன் நன்றாகவே புரிந்து கொள்கிறான். அந்த ஒரு பாடம் அவனது சிந்திக்கும் முறையையே மாற்றி விடுகிறது. அதற்கு முன்னாடி என்னடா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்க வாழ்க்கையில், ஒன்று போனால் ஒன்று வந்து நம்மளை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குது. ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்புனா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ஒரு தடை வருது, ஒரு இடர் வருகிறது அப்படின்னா சலிப்பாகவும் வாழ்க்கையே நமக்கு வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவோடவும் வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கு இப்போ தான் ஒரு உத்வேகம் வருகிறது. அன்று முதல் அவன் ஒரு முழுமையான வாழ்க்கைக்காக காத்திருப்பதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையின் சவால்களை தைரியத்துடன் எதிர்கொண்டு முன்னேறத் தொடங்கினான். மெதுவாக எல்லாம் சரியாக தொடங்கியது. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நாம் முற்றிலும் சரியாயிடுச்சு, அதுக்கப்புறம் நாம் அனுபவிக்கலாம். அன்னையில் நம்ம தொடர்ச்சியாக இன்பமாக இருக்க வேண்டும், எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு அன்றன்றைக்கும் நாம் நினைத்து கொண்டு தான் வாழ்கிறோம். அதுலேயும் ஒரு குடும்ப தலைவனாக மிகவும் பொறுப்பாக இருப்பவர்களுக்கு இந்த சலிப்பு ரொம்ப சீக்கிரமே வந்துவிடும். அது மாதிரி வாழக்கூடிய ஒரு நிலை இந்த நடு உலகத்திலே இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக எப்போ பார்த்தாலும் சுகத்தில் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா சொர்க்கத்துக்கு தான் போகணும். அதனால தான் திருலோகச்சாரம், திருலோகத்தில் அதுதான் சொல்லுது, நீ தொடர்ச்சியாக நீ எப்பயுமே சந்தோஷத்தில் இருக்கணும், ஆனந்தத்தில் இருக்கணும்னா நீ வந்துடு அங்கே அப்படிங்கிறதான் சொல்லுது. இல்லை நான் இதை தாங்க முடியல என்னால் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் நீ அழுதுட்டீங்கன்னா நேராக நரகத்துக்கு தான் போகணும், அங்கே தொடர்ச்சியான துன்பங்கள் தான் இருக்கும். ஆக இங்கே வந்துட்டீங்கன்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் நடு உலகத்திலே வரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சமண சித்தாந்தமும் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த கதை நமக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. பிரச்சனைகள் அனைவரின் வாழ்விலும் ஒரு பகுதி. போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. சிலருக்கு பணப்பிரச்சனை, சிலருக்கு மனதிற்குள்ளேயே போராடி கொண்டிருக்கிறார்கள், சிலர் தங்கள் மனது வாழ்க்கை எல்லோருக்குமே எளிதானது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துவிட்டால் வாழ்க்கை அமைதியாகிவிடும் என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு பிரச்சனை முடிந்தால் மற்றொன்று முளைக்கிறது. எல்லாம் சரியாக இருக்கும். ஒரு நேரத்திற்காக நாம் காத்திருந்தால் நம் வாழ்க்கை முழுவதும் காத்திருந்தே வீணடித்து விடுவோம் அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஆற்று கரையில் நின்று அது வற்றுவதற்காக காத்திருப்பது போன்று நாமும் நின்று கொண்டிருக்க வேண்டியதுதான். இது ஒருபோதும் நம் வாழ்க்கையில் நடக்கப் போவதே இல்லை. அதனால் என்ன கையில் ஆதாரமாக நமக்கு கிடைக்குதோ அதை பிடித்து கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியேற முயற்சி செய்வதே நம்மளுடைய அன்றாட கடமையாக நாம் வைத்திருக்க வேண்டும். நாம் ஓடவோ அல்லது கைவிடவோ எந்த ஒரு பிரச்சனையுமே முடியாது. அந்த மாதிரி நமக்கு பிரச்சனை வந்ததுன்னா இந்த பிரச்சனையை நாம் எப்படி சமாளிக்கணும், அப்படித்தான் நம்மளுடைய சிந்தனையை வளர்த்து கொண்டே வர வேண்டும். அந்த பிரச்சனைகள் தடைகளாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் நமக்கு வெற்றிக்கு அருகில் கொண்டு செல்லும் படிகள் அவை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சவாலும் நம்மை வலிமையாக்கி புதிய ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் அன்றாட வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம். இதுதான் விவேக ஞானம் அப்படிங்கிறத அந்த துறவி மறைமுகமாக அவனுக்கு சொல்லுகிறார். அதன் பிறகு வாழ்க்கையிலே அவன் நல்ல நிம்மதியான ஒரு எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லாத எப்படி நாம் வாழ்கிறது, நடுநிலையோடு, லெஃப்ட்லேயும் போகாமல் ரைட்லேயும் போகாமல் நடுநிலையாக எப்படி நாம் பயணிப்பது, இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை அப்படிங்கிற மனோநிலை என்று நாம் எப்படி வாழ்வது அப்படிங்கிறத அவன் தெரிந்து கொண்டு வாழ்கிறான். இந்த பிரச்சனைகளுக்கு பயப்படுவதற்கு பதிலாக அவற்றை எதிர்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதிலே சொல்லக்கூடிய நீதி. அந்த வழியிலே நாம் தொடர்ந்து முன்னேறுவோம் என்று சொல்லி இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக.